வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Gopi ரொம்பவே உடைஞ்சு போய் ரூம்ல உட்கார்ந்திருக்க செழியன் வந்து ஆறுதல் சொல்றாரு. ரெண்டு பேரும் ஓகேன்ற மாதிரி தேறி எந்திரிக்க அங்க இருந்த Iniya வோட மொபைல் ரிங் ஆகுது. யாருப்பான்னு கேட்க, அதான் அந்த ஆகாஷ் அப்படின்னு Gopi கடுப்போட சொல்ல, கையும் களவுமா மாட்டிக்கிட்டான், அப்புறமும் எப்படிப்பா அவனுக்கு இவ்ளோ தைரியம் வருது அப்படின்னு செழியன் கேட்க, உன் அம்மாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு செல்வியோட பையனாச்சே, அந்த மமதையில தான் இப்படிதான் ஆடிட்டு இருக்கான் அப்படின்னு Gopi கோவமா சொல்ல, இல்லப்பா நான் பயந்து போய் ஒதுங்கிடுவான்னு நினைச்சேன், ஆனா அவன் அப்படிப்பட்டவன் இல்ல, கால் பண்ற அளவுக்கு தைரியம் வந்துருச்சு, போன் எடுக்கலன்னா நேர்ல Iniya வை மீட் பண்ணி அவன் மனச மாத்துறதுக்காக பாத்துட்டு இருக்கான் அவன், இவனெல்லாம் இப்படியே விடக்கூடாதுப்பா, வாங்க அவன் வீட்டுக்கே போய் அவன் என்னன்னு கேட்டு வந்துடலாம் அப்படின்னு செழியன் கோவத்துல பல்ல கடிச்சிட்டு சொல்ல, டேய் அவன் இடத்துக்கெல்லாம் நாம போகணுமாடா, அது நம்ம ஸ்டேட்டஸ்க்கு சரி இருக்காதுடா அப்படின்னு Gopi சொல்ல, இல்லப்பா இவனுக்கு இனிமே Iniya கிட்ட பேசணுங்கிற எண்ணம் கூட வரக்கூடாதுப்பா, அவனை பயமுறுத்தி வச்சாதான் அவனுக்கு இதெல்லாம் நடக்கும், ஒரு தடவை போய் பேசிட்டு வந்துடலாம் வாங்கப்பா அப்படின்னு செழியன் சொல்ல யோசிக்கிற Gopi, இல்ல இல்ல செழியாங்கிறாரு. இங்க பாருங்கப்பா, நாம எப்பவுமே Iniya கூட எல்லா இடத்துக்கும் போக முடியாது சரியாப்பா, அவன் வழியில எங்கேயாவது பார்த்து பேசினா பெரிய பிரச்சனை ஆயிடும்பா, அவனுக்கு நம்ம மேல பயம் இருந்தா மட்டும்தான் Iniya பக்கமே வரமாட்டான், தயவு செஞ்சு வாங்க ஒரு வார்னிங்காவது கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு செழியன் கூப்பிட Gopi யோசிச்சுட்டே நிக்கிறாரு. நீங்க வரலன்னா விடுங்க, நான் மட்டுமாவது போறேன்னு செழியன் கிளம்ப, ஏய் ஏய் இரு இரு, நீ இருக்க கோவத்துக்கு தனியா போனீன்னா கொன்னாலும் கொன்னுடுவ, வா நாம போலாம் பேசிட்டு வந்துடலாம் வான்னு Gopi கூட்டிட்டு போறாரு. நேரா செழியன் செல்வி வீட்டு முன்னாடி காரை நிறுத்த செழியனும் Gopi யும் கீழே இறங்குறாங்க. செழியா வா உள்ள போய் ஒரு வார்னிங் கொடுத்துட்டு வந்துடலான்னு Gopi சொல்றாரு. அப்பா இதுக்குள்ளெல்லாம் நம்ம ஏன்பா போகணும், நாம ஏன் போகணும்னு கேக்குறேங்கிறாரு செழியன். இல்லடா பேசிட்டு வரலாம் வாடான்னு Gopi சொல்ல, ஆகாஷ் டேய் ஆகாஷ் வெளியில வாடா, ஆகாஷ் வெளியில வாடாங்கிற, வாடா வெளிய அப்படின்னு செழியன் கத்த அண்ணா அப்படின்னு வந்து நிக்கிறாரு ஆகாஷ். வாங்கண்ணா வாங்க அங்கிள்னு ஆகாஷ் கூப்பிட, உள்ள வாங்கண்ணான்னு பயந்து போய் கூப்பிடுறாரு. டேய் இங்க பாரு, உள்ளெல்லாம் நான் வரல சொல்லிட்டேன், நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு செழியன் கத்துட்டு இருக்க, டேய் செழியா கொஞ்சம் அமைதியாயிரு, எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க, நான் பேசிக்கிறேங்கிறாரு Gopi. அப்பா நீங்க இருங்கப்பா அப்படின்னு செழியன் சொல்ல, வாடா இங்கன்னு கூப்பிடுறாரு Gopi. ஆகாஷ் கொஞ்சம் பயத்தோட ரெண்டு பேரையும் பாத்துக்கிட்டு Gopi பக்கத்துல வந்து நிக்கிறாரு. சுத்தி எல்லாரும் வேடிக்கை பாக்காங்கிறத பார்த்து பயந்துகிட்டு சொல்லுங்கண்ணாங்கிறாரு அவரு. சொல்லுங்கண்ணாவா அப்படிங்கிற செழியன் லெப்ட்ல ஒண்ணு ரைட்ல ஒண்ணு பலார்னு அரையறாரு. செழியா செழியா ஏய் செழியா அப்படின்னு Gopi கத்திட்டு இருக்கவே, டேய் உனக்கு Iniya கேக்குதாடா, உன்னை Iniya கேக்குதா உனக்கு அப்படின்னு ரெண்டு காதோட சப்புன்னு ரெண்டு கையையும் வச்சு சல்லுன்னு அரைஞ்சிட்டு இருக்காரு செழியன். டேய் செழியா விடு, அவன் சின்ன பையன் அப்படின்னு Gopi கத்திட்டு இருக்க, டேய் உங்க அம்மா எங்க வீட்டுல வேலை செய்வாங்க, நீ என் தங்கச்சியோட சுத்துவ, எங்க இருந்துடா உனக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சு, எங்க இருந்து வந்துச்சு, எங்க இருந்து வந்துச்சுன்னு பலார் பலார்னு அரைஞ்சிட்டு இருக்காரு செழியன். அண்ணா என்ன இல்லண்ணே விட்டுருங்கண்ணே அப்படின்னு ஆகாஷ் கத்திட்டு இருக்காரு. டேய் செழியா விடுடா விடுடான்னு செழியனை பிரிச்சு எடுக்கிறாரு Gopi. செழியன் கோவம் அடங்காம சாவடிச்சிருவேன் சொல்லிட்டேன் அப்படின்னு செழியன் கத்திட்டு இருக்க. டேய் எதுக்குடா நீ இப்ப Iniya வோட போனுக்கு போன் பண்ண அப்படின்னு Gopi கேட்டுட்டு இருக்க. அது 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 அங்கிள் அப்படின்னு ஆகாஷ் ஏதோ சொல்ல வர, வாயை மூடு, மறுபடியும் அங்கிள்னு சொல்லாத. யார் யாருக்குடா அங்கிள், மறுபடியும் அங்கிள் கிங்கிள் நான் சொன்ன கொலை பண்ணிடுவேன் உன்னை அப்படின்னு Gopi கத்த, சாரி சார், நான் Iniya வை நிஜமாவே சின்சியரா தான் சார் லவ் பண்ணேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, லவ் அப்படின்னு Gopi முறைக்கிறாரு. சார் நான் ஆண்டி பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் பேசவே இல்லைங்க சார் அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, பாத்தீங்களாப்பா பாத்தீங்களாப்பா பொய் சொல்றத, பொய் சொல்றான் பாத்தீங்களா அப்படின்னு செழியன் கொந்தளிச்சிட்டு இருக்க. அண்ணன் சத்தியமான கைய நீட்டுறாரு ஆகாஷ். அப்படியே அந்த கைய புடிச்சு ஒரு முறுக்கு முறுக்கி பின்பக்கமா திருப்புற செழியன். டேய் சத்தியமா பண்ற, பொய் பேசிட்டு இருக்கியா நீ, பொய் சத்தியம் சத்தியம் பண்ற நீ சத்தியம் அப்படின்னு செழியன் கைய முறுக்கிட்டு இருக்க. பேசல பேசலன்னு சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட போன் பண்ணிருக்கேடா அப்படின்னு Gopi கேட்க, இனிமே பேச வேணான்னு Iniya கிட்ட சொல்றதுக்கு தாங்க சார் கால் பண்ணேன் அப்படின்னு ஆகாஷ் வலியோடு சொல்ல, என்ன சொல்றதுக்குன்னு கால் பண்ண அப்படின்னு செழியன் கைய புடிச்சிட்டு முறுக்கிட்டு இருக்க. அண்ணே அண்ணே விட்டுருங்க அண்ணே, அண்ணா அண்ணா அண்ணான்னு கெஞ்சிட்டு இருக்காரு ஆகாஷ். உன் கையெல்லாம் உடைச்சாதான்டா நீ எல்லாம் சரிக்கு வருவ அப்படின்னு செழியன் முறுக்கிட்டு இருக்க. டேய் செழியா செழியா விடு, உடைஞ்சிட போகுது விடு, வேண்டாம் விடுன்னு தடுக்கிறாரு Gopi. அப்பா விடுங்கப்பா, இந்த கைய உடைச்சிடுறேன் அப்படின்னு செழியன் பயங்கரமா முறுக்க ஆன்னு வலியில அலறாரு ஆகாஷ். சாவுடா சாவுடான்னு இன்னும் முறுக்குறாரு. டேய் செழியா வேண்டாம் செழியா செழியா வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க, சாவுடா சாவுடான்னு கைய முறுக்கிட்டே இருக்காரு செழியன். டேய் விட்டுறான்னு செழியனை Gopi இழுக்க கைய விட தடுமாறி போய் விழறாரு ஆகாஷ். இவ்வளவுதான் உனக்கு சொல்லிட்டேன். ஏய் என்னடா என்னடா உன் பிளானு, என்ன உன் பிளானு சொல்லு. இங்க பாரு, என் தங்கச்சி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்க வந்து எங்க கூட செட்டில் ஆயிடலான்னு பாக்குறியா அப்படின்னு கோவம் அடங்காத செழியன் கழுத்தை புடிச்சிட்டு பலார்னு அரையறாரு மறுபடியும். Iniya வை கூட்டிட்டு வந்து கஷ்டப்படுத்தலான்னு பாக்குறியா, சொல்றா சொல்றான்னு செழியன் கத்த, ரெண்டுமே இல்லன்னே, நான் நல்லா படிச்சு வேலைக்கு போய் Iniya வை காப்பாத்தலான்னு தான் நான் நினைச்சேன் அப்படின்னு ஏதோ Iniya ஆபத்துல இருக்க மாதிரி ஆகாஷ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இத கேட்ட உடனே செழியன் எரிமலையா பொங்கிடுறாரு. டேய் டேய் உன்னைய அப்படின்னு ஓடி போய் ஒரு உருட்டுக்கட்டையை எடுத்துட்டு வர்றாரு. நீ நீ Iniya வை காப்பாத்த போறியா, நீ பாத்துக்க போறியா அப்படின்னு Gopi கத்திட்டு இருக்க, உருட்டு கட்டி எடுத்துட்டு வந்து விரட்டி விரட்டி அடிக்கிறாரு செழியன். Gopi யை முடிச்ச அளவுக்கு செழியா செழியா விடு செழியா வேணாம் செழியான்னு தடுத்துட்டு இருக்க செழியன் வெறி புடிச்ச மாதிரி அடிச்சிட்டு இருக்காரு. அதுவரையிலும் சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவங்க ஓடி வந்து தடுக்கிறாங்க. யாருப்பா நீங்க எதுக்கு அடிக்கிறீங்கன்னு எல்லாரும் செழியனை தள்ளி விட்டுட்டு இருக்காங்க. ஏய் வாயை மூடிட்டு சும்மா இருந்துருடா, என்ன பண்ணிருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு, யார் வீட்டு பொண்ணை லவ் பண்ண இவனுக்கு இவ்ளோ தைரியம் வந்திருக்கு அப்படின்னு Gopi கத்த திமிரிக்கிட்டு மறுபடியும் அடிக்க போறாரு செழியன். என்னப்பாலா நீங்க சின்ன பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு ஒரு லேடி பேசிட்டு வர, இங்க பாருங்க யாரும் வாயை திறக்க கூடாது சொல்லிட்டேன், இவனை அப்படின்னு செழியன் கட்டையை ஓங்கிட்டு நிக்க, அண்ணே இனிமே பண்ண மாட்டேனே, இப்படி பண்ண மாட்டேனே, என்ன மன்னிச்சிருங்கண்ணேன்னு ஆகாஷ் சொல்ல புடிச்சு தள்ளி விடுறாரு செழியன். டேய் விடுறா விடுறான்னு Gopi தடுக்க மறுபடியும் அடிக்க ஆரம்பிக்கிறாரு. சொன்னா கேளுடா, குடுறா குடுறா அதன்னு அவர் கையில இருக்க கட்டையை புடுங்குறாரு Gopi. இல்லப்பா பாருங்க எப்படி பேசுறான்னு அப்படின்னு செழியன் சொல்லிட்டு இருக்க, இருங்க இருங்க, எதுக்கியா போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு ஒருத்தர் கேக்குறாரு. ஏங்க என்ன ஏதுன்னு சொல்லாம எங்க ஏரியா பையன் மேலேயே கைய வைப்பீங்களா அப்படின்னு இன்னொருத்தர் கேக்குறாரு. ஏய் வா வாய் மூடு, வா செழியா போலாங்கிறாரு Gopi. ஏய் பல வருஷமா உங்க அம்மா எங்க வீட்டுல வேலை பாக்குறாங்களேன்னு கொஞ்சம் பொறுமையா நடத்தினா உனக்கு எவ்வளவு திமிருன்னு மறுபடியும் செழியன் பாய விடுங்க விடுங்க தம்பி அப்படின்னு ஒருத்தர் தடுத்து நிறுத்த தொலைச்சிருவேன் அப்படின்னு செழியன் மிரட்டிட்டு இருக்காரு. ஏமா யாராவது செல்விக்கு போன் போடுங்கம்மா அப்படின்னு ஒரு லேடி சொல்ல, அவ புருஷன் வீட்டுல இல்லையான்னு இன்னொரு லேடி கேக்குறாங்க. அவன் என்னைக்கு வீட்டுல இருந்திருக்கிறான்? ஏங்க யாராவது போலீஸ்க்கு போன் பண்ணுங்க, கேக்குறதுக்கு ஆள் இல்லன்னு நினைச்சீங்களான்னு கூட்டத்துல ஆளாளுக்கு பேசிட்டு இருக்காங்க. செழியன் லைட்டான அதிர்ச்சியோட பாக்க சுத்தி நிக்கிற கூட்டத்தை பாக்குற Gopi இதுக்கு மேல பிரச்சனை வேணான்னு யோசிக்கிறாரு. கையை நீட்டி ஆகாஷ, இதோ பாரு, இங்க பாரு, சொல்றத நல்லா கேட்டுக்கோ, ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், மறுபடியும் என் பொண்ணை கான்டாக்ட் பண்ண பார்த்த வீட்டோட சேர்த்து குடும்பத்தையே எரிச்சிருவேன், ஜாக்கிரதை, சொல்றது புரியுது இல்ல அப்படின்னு Gopi சொல்ல, அப்பா என்னப்பா இவங்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு செழியன் கேட்டுட்டு இருக்க, அண்ணே சாரின்னு முன்னாடி வர்றாரு ஆகாஷ். கோபத்துல கொதிச்சிட்டு இருக்க செழியன் அப்படியே கழுத்தோட புடிச்சு ஒரு அரை அரைஞ்சு தள்ளினதுல கீழே போய் அப்பான்னு விழுந்துடுறாரு. ஆகாஷ் திட்டுல போய் இடிச்சு விழுந்ததுல தலையில இருந்து ரத்தம் வருது. எல்லாரும் ஓடுறாங்க தூக்குறதுக்கு. செழியன் துள்ளிக்கிட்டே இருக்க, டேய் வாடா வாடா போலாம் வாடா போலாம் அப்படின்னு Gopi காருக்கு இழுத்துட்டு வர்றாரு. இன்னொரு தடவை உன்னை எங்கேயாவது பார்த்தேன் அப்படின்னு விரட்டிக்கிட்டே நிக்கிறாரு செழியன். யாராவது ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க, யாராவது வாங்க டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போலாம், சீக்கிரம் போன் பண்ணுங்க, பாருங்க எப்படி அடிச்சுட்டாங்க எப்படி தள்ளிட்டாங்கன்னு அப்படின்னு ஆளாளுக்கு ஆகாஷ தூக்கிட்டு இருக்கா. ஐயோன்னு வழியில கத்திட்டு இருக்காரு ஆகாஷ். Gopi யும் செழியனும் அங்கிருந்து கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. ஏப்பா முதல்ல ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போலாம், யாராவது தண்ணி கொடுங்க. பாத்து பாத்துப்பா கொஞ்சம் பொறுத்துக்கோ அப்படின்னு ஆளாளுக்கு கூட்டத்துல சரி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ரெஸ்டாரண்ட்ல சரி கொடுத்துட்றேன்க்கா அப்படின்னு ஒரு ஸ்டாஃப் சொல்ல சரின்னு சொல்லி சிரிச்சிட்டே போறாங்க பாக்யா. வேற என்ன வேணும்னு கேட்டு சர்வ் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க சரிக்காங்கிறாங்க இன்னொரு ஸ்டாஃப். நீங்க கேட்டதெல்லாம் வந்துருச்சா, வேற எதுவும் வேணுமான்னு ஒரு டேபிள் கிட்ட போய் பாக்யா கேட்க வந்துருச்சுங்கிறாங்க அவங்க. என்ன வேணுமோ கேளுங்கன்னு பாக்யா சொல்ல சரிங்க தேங்க்ஸ்ங்கிறாங்க அவங்க. அப்போ செல்வி கதவு திறந்துகிட்டு உள்ளர வர பாக்யா பாக்குறாங்க. அங்க இருக்க ஸ்டாஃப் எல்லாருமே செல்விய பாக்குறாங்க. அவங்க எல்லாருமே தங்களுக்குள்ள ஏதோ கிசுகிசுன்னு பேசிட்டு இருக்க செல்வி ரொம்ப டிஸ்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண பாக்யா உள்ளர வாங்குற மாதிரி தலையசிக்கிறாங்க. ரொம்ப தயக்கத்தோட உள்ளர வர்ற செல்வி, அக்கா நீ வான்னு சொன்ன, நானும் என்ன ஏதுன்னு கேட்காம வந்துட்டேன், நான் இங்க வேலை செய்யறது சரியா இருக்குமாக்கா அப்படின்னு செல்வி கேட்க, இத்தனை நாள் நீ இங்கதானே வேலை பார்த்த, இனியும் பாக்குறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாக்யா கேட்க, இத்தனை நாள் இருந்த மாதிரி இனிமே இருக்காது இல்லக்கா, அப்படின்னு செல்வி அழ சுத்தி இருக்கவங்கள பாக்குறாங்க பாக்யா. எல்லாரும் பாக்குறாங்க. அழாத, நீ போய் வேலையை பாரு போங்கறாங்க பாக்யா. செல்வி அழுதுகிட்டே சரின்னு தலையாட்ட அவங்க மொபைல் ரிங் ஆகுது. ஹலோ சொல்லுங்கக்கான்னு செல்வி சொல்ல, செல்வி யாரோ ரெண்டு பேர் வீட்டுக்கு வந்து உன் பையனை கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சு போட்டுட்டாங்கம்மா அப்படின்னு அந்த லேடி சொல்ல, ஆ ஐயோ என்னக்கா சொல்றீங்க அப்படின்னு செல்வி அலற, ஆமா செல்வி, ஆகாஷ போட்டு அந்த அடி அடிச்சுட்டாங்கங்கிறாங்க அந்த அக்கா. ஐயையோ யார் அடிச்சது? என் புள்ளைய யாருக்கா அடிச்சது? அக்கா ஆகாஷ் கிட்ட ஒரு நிமிஷம் போனை கொடுங்கக்கா அப்படின்னு செல்வி அழுதுகிட்டே சொல்ல, அவன் பேசுற நிலைமையில இல்லம்மா, நீ உடனே வீட்டுக்கு வாங்குறாங்க அந்த அக்கா. ஆ ஐயோ போச்சே அப்படின்னு செல்வி கதற, என்னாச்சு செல்விங்கிறாங்க பாக்யா. அக்கா என் புள்ளை யாரோ ரெண்டு பேர் வந்து அடிச்சு புட்டாங்களாக்கா. ஆ ஐயோ கடவுளே, நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சேன்? என் வாழ்க்கையில இப்படி ஒன்னொன்னா நடக்குதே அப்படின்னு செல்வி கதறிக்கிட்டே திரும்ப, செல்வி இரு நானும் வர்றேன் வா அப்படின்னு பாக்யாவும் செல்வி கூட போறாங்க. செல்வி வீட்டு முன்னாடி ஆட்டோ வந்து நிக்க இறங்கி ஓடுற செல்வி ஆகாசன்னு கூப்பிட்டுட்டு ஓட பின்னாடி பாக்யா இறங்குறாங்க. ரெண்டு மூணு லேடிஸ் உள்ள வந்து செல்வி அப்படின்னு கூப்பிட, அக்கா ஆகாசுக்கு என்ன ஆச்சு, அவன் எங்கன்னு கதறாங்க செல்வி. இப்பதான் ராமண்ணனும் மத்தவங்களும் சேர்ந்து அவனை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்ல பாக்யாவுக்கு அதிர்ச்சியா இருக்கு. ஐயோ ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போற அளவுக்கு அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு செல்வி கேட்க, பார்த்த எங்களாலேயே தாங்க முடியல, கட்டையெல்லாம் அடிச்சு தள்ளி கீழே விட்டு என்னென்னமோ பண்ணிட்டாங்க அப்படின்னு இன்னொரு லேடி சொல்ல, நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு சும்மாவா இருந்தீங்க, யாருமே தடுக்கலையா அப்படின்னு செல்வி கேட்க, நாங்கெல்லாம் தடுத்ததுனாலதான் அவங்க உசுரோட விட்டுட்டு போனாங்க, இல்லன்னா அவ்வளவுதான் ஒருத்தர் சொல்ல, யார் அடிச்சாங்க ஆகாஷ அப்படின்னு பாக்யா கேட்க, ஏமா உங்க வீட்டுல தானே செல்வி வேலை பாக்குறா அப்படின்னு ஒரு லேடி கேட்க, ஆமாங்கிறாங்க பாக்யா. உங்க பொண்ணோட ஆகாஷ் பழகிறதா சொல்லி உங்க வீட்டுக்காரர் உங்க மூத்த பையனும் சேர்ந்துதான் அந்த அடி அடிச்சாங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல, பாக்யாவும் செல்வியும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. பாக்யா பக்கம் திரும்புற செல்வி, அக்கா அதுதான் Iniya பக்கம் இனிமே திரும்ப மாட்டேன்னு உங்ககிட்ட சத்தியமெல்லாம் அவன் பண்ணி கொடுத்தான்லக்கா, அப்புறம் ஏன்க்கா என் பிள்ளைய வந்து இப்படி அடிக்கணும் அப்படின்னு செல்வி கேட்க பாக்யா நெஞ்சில கைய வச்சுட்டு நிக்கிறாங்க. என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் பொண்ணு விஷயமாவே இருந்தாலும் இப்படியா போட்டு அடிப்பீங்க? பாவம் ஆகாசு, புருஷனையும் புள்ளையும் அனுப்பிவிட்டு அடிக்க விட்டுட்டு இப்ப ஒண்ணும் தெரியாத மாதிரி வந்து நிக்கிறீங்க அப்படின்னு பாக்யாவை பார்த்து ஒரு லேடி கேட்க, நடந்த விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாது, அதை சொல்லி புரிய வைக்கவும் இப்ப நேரம் இல்ல, எந்த ஹாஸ்பிட்டல்ல ஆகாச சேர்த்திருக்காங்க அப்படின்னு பாக்யா கேட்க, மெயின் ரோட்ல மார்க்கெட் பக்கத்துல இருக்க ஆஸ்பத்திரியில தான் ஆகாச சேர்த்திருக்காங்க அப்படின்னு ஒரு லேடி சொல்ல, செல்வி வா போலான்னு கூப்பிடுறாங்க பாக்யா. ரெண்டு பேரும் மறுபடியும் ஆட்டோவுல ஏற சுத்தி நிக்கிற கூட்டம் எதேதோ பேசிட்டு இருக்காங்க. அண்ணே சீக்கிரம் போங்க, பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போங்கங்கிறாங்க பாக்யா. சீக்கிரம் போங்கப்பான்னு செல்வியும் சொல்ல ஆட்டோ you turn போடுது. ஆஸ்பத்திரிக்கு வர்ற செல்வி ஆகாசு அப்படின்னு கத்திக்கிட்டே ஓட, அக்கா செல்விக்கா வாங்கக்கா வாங்க, 2 மினிட்ஸ் வாங்க பாக்கலான்னு பரபரப்பா ஒரு பையன் கூட்டிட்டு போறாரு. ஆகாசு ஆகாசு அப்படின்னு கத்திக்கிட்டே உள்ளர வர்ற செல்வி அந்த பையனை பார்த்துட்டு ஐயையோ ஆகாஷ் அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்க அங்கங்க போட்டிருக்க கட்டெல்லாம் பார்த்துட்டு பாக்யா பகீர்னு நிக்கிறாங்க. ஐயையோ என் புள்ளைய போட்டு இப்படி அடிச்சிருக்காங்களே ஆகாசு அப்படின்னு கன்னத்தை தட்டுறவங்க பாருக்கா என் புள்ளைய போட்டு எப்படி அடிச்சிருக்காங்கன்னு அப்படின்னு செல்வி அழுதுட்டு இருக்க. அம்மா அப்படின்னு ஆகாஷ் கூப்பிடுறாரு. படிச்சு படிச்சு சொன்னேனேடா, நான் சொன்னதை கேட்டியா? படிச்சு கலெக்டர் ஆவேன்னு பார்த்தோம், இப்படி ஆஸ்பத்திரியில வந்து படுத்து கிடக்குறியேடா, உன்னைய நம்பி தானேடா நான் இருக்கிறேன் அப்படின்னு செல்வி அழுதுட்டு இருக்க பரிதவிப்பா பாத்துட்டு இருக்காரு ஆகாஷ். செல்வி அழாத, செல்வி அழாத அப்படின்னு ஒரு லேடி சொல்லிட்டு இருக்க. மனுஷங்கள அவங்க சின்ன பையனை கூட பாக்காம இப்படி போட்டு அடிச்சிருக்கிறாங்க, நாங்க தடுத்ததுனால இதோட விட்டாங்க அப்படின்னு ஒரு ஆள் சொல்ல, ஏன்க்கா நாங்க ஒதுங்கி போயிடுறோம்னு தானேக்கா சொன்னோம், Iniya பாப்பாவே இனிமே இவன் திரும்பி கூட பார்க்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி சொன்னானேக்கா, எங்களை விட்டுட வேண்டியது தானே அப்படின்னு செல்வி கேட்டுட்டு இருக்க. ஆகாஷ் வந்தது இனியாவோட அப்பாவும் செழியனும் தானேன்னு பாக்யா கேக்குறாங்க. அந்த பையன் ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாரு. டென்ஷன் ஆகுற பாக்யா, செல்வி நீ இரு, நான் டாக்டரை பாத்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற பாக்யா அங்கிருந்து வெளியே போறாங்க. ஏன்டா என் பேச்ச கேட்காம இப்படி பண்ணுன அப்படின்னு செல்வி அழுதுட்டு இருக்க பாக்யா மறுபடியும் உள்ளர வர்றாங்க. அக்கா டாக்டர் என்னக்கா சொன்னாரு அப்படின்னு செல்வி கேட்க, பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற பாக்யா, சாரி செல்வி, சாரி ஆகாஷ் அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. கையில நாலு பணங்காசு இருக்குன்ற திமிர்ல இப்படிலாம் பண்றாங்கக்கா, அவங்கள விடவே கூடாது அப்படின்னு அந்த கூட்டிட்டு வந்த பையன் கொந்தளிக்க, கேக்குறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? மொத்த குடும்பத்தையும் தூக்கி உள்ளர வச்சோம்னா அப்பதான் உங்களுக்கு புத்தி வரும்னு இன்னொரு லேடி சொல்ல, ஆமாங்கா அப்படின்னு அந்த பையன் சொல்லிட்டு இருக்காரு. எங்களுக்கு வசதி இல்ல, சொந்தக்காரங்கன்னு யாருமே இல்ல, புருஷன் ஒருத்தன் எதுக்கு இருக்கானே தெரியல, நான் என் புள்ளைய மட்டும்தானே நம்பி இருக்கேன், அந்த நம்பிக்கையை தூள் தூளா நொறுங்கிரும் போல இருக்கே அப்படின்னு செல்வி அழுதுட்டு இருக்க செல்வியோட தோல்ல கை வைக்கிற பாக்யா, அழாத செல்வி, ஆகாஷ் மேல நீ வச்சுக்கிற நம்பிக்கை வீண் போகாது, ஆகாஷ் விஷயத்துல நீ நினைச்சது எல்லாமே நடக்கும், நீ ஆகாஷ பாத்துக்கோ, நான் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற பாக்யா ஆகாஷ் கிட்ட உம்முன்னு தலையாட்ட அவரும் சரின்ற மாதிரி தலையாட்டுறாரு. அங்க இருந்து பாக்யா கிளம்பி வேகமா வெளியே வர்றாங்க. கிச்சன்ல அமிர்தா ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்க, எழில் பேப்பர் பார்த்துட்டு இருக்காரு. சோஃபால ஈஸ்வரியும் Gopi யும் உட்கார்ந்து இருக்காங்க. எழிலுக்கு எதிரில Iniya உட்கார்ந்து இருக்காங்க. Iniya அப்படின்னு எழில் கூப்பிட, அண்ணே சொல்லுனேங்கிறாங்க. இந்த ஸ்கிரிப்டை வாசிச்சு உன்னோட ஒப்பீனியனை சொல்றியான்னு எழில் கேக்குறாரு. எப்போ அப்படின்னு Iniya கேக்க, இப்ப நீ ஃப்ரீயா தானே இருக்க அப்படின்னு எழில் சொல்ல, நாளைக்கு படிக்கிறேனேங்கிறாங்க Iniya. ஸ்கிரிப்ட் நான் படிச்சு பார்த்தேன், ரொம்ப சூப்பரா இருந்தது, உனக்கும் பிடிக்கும், நான் தான் எழில் கிட்ட சொன்னேன் அப்படின்னு அமிர்தா சிரிச்சுக்கிட்டே சொல்ல, அப்படியாக்கா அப்படின்னு Iniya கேட்க, வேணா ரீட் பண்ணி பாரு ஒரு வாட்டிங்கிறாங்க அமிர்தா. இல்ல நான் அப்புறமா படிக்கிறேன் அப்படிங்கிற Iniya அங்கிருந்து எழுந்து போறாங்க. இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகலையேங்கிற மாதிரி அமிர்தாவும் எழிலும் பாத்துக்கிறாங்க.
Iniya வெளியில போக பாக்க, Iniya எங்க போறேன்னு Gopi கேக்குறாரு. வெளியிலன்னு Iniya சொல்ல, வெளியிலனா அப்படின்னு Gopi கேட்க, பார்க்கிங்ல உட்கார போறேங்கிறாங்க Iniya. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, உள்ள போய் உட்காரு போ அப்படின்னு Gopi சொல்ல Iniya கண்டுக்காம அங்கேயே நிக்கிறாங்க. Iniya சொன்னது காதுல விழல, உள்ள போய் உட்கார்ந்து படிப்போங்கிறாரு Gopi. எந்திரிச்சு வர்ற எழில் வீட்டுக்குள்ள எங்க இருந்தா என்ன அப்படின்னு கேட்க ஈஸ்வரி எழுந்து வர்றாங்க. ஏய் நீ இவ சப்போர்ட்டுக்கெல்லாம் வராத, வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இவ செஞ்ச காரியத்தை தான் நாமெல்லாம் பார்த்தோமேங்கிறாங்க ஈஸ்வரி. பாட்டி அப்படின்னு எழில் ஏதோ சொல்ல வர, அண்ணே நான் உள்ளேயே இருக்கேங்கிறாங்க Iniya. திரும்புற Iniya பாக்யா வர்றதை பார்த்துட்டு அப்படியே நிக்கிறாங்க. வேகமா வர்ற பாக்யா வாசப்படியில நின்னு பெரிய மூச்சு எடுத்துக்கிட்டு உள்ளர வர்றாங்க. நடு ஹால்ல வந்து நின்னுகிட்டு செழியா செழியான்னு கத்துறாங்க. இப்ப எதுக்கு செழியனை ஏல விடுறேன்னு ஈஸ்வரி கேட்க, டேய் செழியா சீக்கிரமா வா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன பாக்யா நான் உன்னதான் கேக்குறேன்னு ஈஸ்வரி கேட்க, பாக்யா திரும்பி கூட பாக்கல. செழியன் வர பின்னாடியே ஜெனியும் வர்றாங்க. என்னம்மா அப்படின்னு செழியன் வந்து நின்னு கேட்க, எங்க போயிட்டு வர்ற நீ அப்படின்னு பாக்யா கத்த, என்ன வந்ததுமே நீ இப்படி கத்திட்டு இருக்கங்கிறாங்க ஈஸ்வரி. ஆவேசமா எல்லாரையும் பாக்குற, கேக்குற கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லைங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டு வந்திருக்க நீ, உன்னதான் கேக்குறேன், எங்க போயிட்டு வந்த அப்படின்னு செழியனை கத்திட்டு இருக்காங்க பாக்யா. பாக்யா இப்ப எதுக்கு செழியங்கிட்ட கோவமா பேசிட்டு இருக்க அப்படின்னு Gopi எழுந்து வர, நான் உங்ககிட்ட பேசல, சொல்லுடா நீ என்ன பெரிய ரவுடியா அப்படின்னு கேட்க செழியன் அப்படியே மேல பாத்துட்டு இருக்காரு. ஆண்டி என்னாச்சு, செழியன் என்ன பண்ணாங்கிற ஜெனி, என்ன பண்ணுனேன்னு செழியன் கிட்ட கேக்குறாங்க. கேளு ஜெனி கேளு, என்ன பண்ணிட்டு வந்திருக்கான்னு கேளு, என்ன பண்ணிட்டு வந்திருக்கேன்னு சொல்லு அப்படின்னு பாக்யா கத்த செழியன் பேசாம நிக்கிறாரு. டேய் என்னடா பண்ண அப்படின்னு எழில் கேட்க, இவனும் இவன் அப்பாவும் சேர்ந்து ஆகாஷ் வீட்டுக்கு போய் அவனை அடிச்சிருக்காங்கன்னு பாக்யா சொல்ல, Iniya தான் பயங்கர அதிர்ச்சியா பாக்குறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு அதிர்ச்சியா காட்ட, செழியா ஆண்டி சொல்றது நிஜமா சொல்லு, நீ அவனை அடிச்சியா அப்படின்னு ஜெனி கேட்க, ஆமா ஜெனி அடிச்சிட்டு வந்திருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் ஆகாச ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டுருக்காங்க, நான் இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வர்றேன், சொல்லுடா சொல்லு, என்ன நினைச்சு நீ இதெல்லாம் பண்ண, அவனை போய் அடிக்கிற உரிமை உனக்கு யாருடா கொடுத்தாங்க அப்படின்னு பாக்யா கத்திட்டு இருக்க, பின்ன அவன் செஞ்ச வேலைக்கு அவனை கொஞ்சம் சொல்றியா அப்படின்னு செழியன் கேட்க, அதானேங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க ஈஸ்வரி. டேய் என்னடா சொல்ற, அடிக்கிறதெல்லாம் ரொம்ப ஓவர்டா செழியாங்கிறாரு எழில். டேய் நீ பேசாம இருடா, சும்மா எல்லாத்துக்கும் நல்லவனாயிட்டு நீ வேணும்னா உங்க அம்மா மாதிரியே இரு, எல்லாரையும் அப்படியே இருக்கணும்னு சொல்லாத அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அவங்கள எரிக்கிற மாதிரி பாக்குற பாக்யா. அப்ப இவங்க போய் ஆகாஷ் அடிச்சது தப்பே இல்லைன்னு சொல்றீங்களா அப்படின்னு பாக்யா கத்த, என்ன தப்பு என்ன தப்புன்னு Gopi கேக்குறாரு. சபாஷ், பசங்களுக்கு நல்லது சொல்லி கொடுக்கறது தான் அப்பாவோட வேலை, ரவுடிசம் பண்றதுக்கு தூண்டி விடுறது இல்ல, ரவுடி மாதிரி நடந்துக்கும் போது கூட நிக்கிறது இல்ல அப்படின்னு பாக்யா கத்த, என்ன ரவுடிசம், நாங்க பேசதான் போனோம், அவன் மாத்தி மாத்தி போன் அடிச்சுக்கிட்டே இருந்தா எரிச்சல் வராதா 5 காசுக்கு பிரயோஜனம் இல்லாத பையன் நம்ம பொண்ணுக்கு போன் பண்ணுவான், அதை பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? என்ன கூப்பிட்டு வச்சு கொஞ்சணுமா அப்படின்னு Gopi கத்த பாக்குறாங்க பாக்யா. என்ன இருந்தாலும் சரி, யார் என்ன தப்பு பண்ணி இருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு இறங்கி போனது தப்பு அப்படின்னு பாக்யா கத்த, நான் பண்ணது தப்பே இல்லம்மா, அவன் பண்ண வேலைக்கு அவனை கொல்லாம விட்டதே பெருசுன்னு நினைச்சுக்கோ அப்படின்னு செழியன் சொல்ல, செழியன் அறையறதுக்காக கைய ஓங்குறாங்க பாக்யா. பாக்யாவோட கைய அப்படியே அந்தரத்துல நிக்க எல்லாரும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ஆன்ட்டி அப்படின்னு ஜெனி சொல்ல, தொலைச்சிருவேங்கிற மாதிரி ஒத்து விரல நீட்டி யோசிச்சு நிதானமா பேசு அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன யோசிக்கணும் என்ன யோசிக்கணும், அவன் யோசிச்சானா ஆளும் மூஞ்சியும். இங்க பாருங்கம்மா, அவனை வான் பண்றதுக்காக தான் நானும் அப்பாவும் போனோம். என்ன மாதிரி ஒரு வீட்டுல இருக்கான் தெரியுமா அவன்? அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு தெரியுமா? நம்மளால ஒரு 10 நிமிஷம் அங்க நிக்க முடியாது, அவ்வளவு கேவலமா இருக்கு அந்த இடம். அங்க இருந்துகிட்டு அவன் என் தங்கச்சி கிட்ட ப்ரொபோஸ் பண்ணா எனக்கு கோவம் வரதானே செய்யும், அதனாலதான் அடிச்சேங்கிறாரு செழியன். திரும்பவும் சொல்றேம்மா, வந்த கோவத்துக்கு அவனை கொல்லாம விட்டேனேன்னு சந்தோஷப்படுங்க. இன்னும் ஒரு தடவை அவகிட்ட அவன் பேசுறதுக்கு முயற்சி பண்ணான்னு தெரிஞ்சா போதும், அவனை சாவடிச்சிருவேன், வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு செழியன் சொல்ல பலார் பலார்னு அறையிறாங்க பாக்யா. ஏய் பாக்யா அப்படின்னு Gopi கத்த எல்லாருமே பயங்கரமான அதிர்ச்சியில பாத்துட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.